நமஸ்காரம். இன்னையோட proverb, life is never about the people who act sincere in front of you. It's about the people who remain honest behind you. பியூட்டிஃபுல்ங்க. என்ன அழகான ப்ராவர்பு. நிஜமாக இந்த அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது. இந்த ப்ராவர்ப் எழுதினவருக்கு ஒரு பெரிய சல்யூட். ரொம்ப அழகான கருத்து, ஆழமான கருத்தும் கூட. சரி, கீழேந்து மேலே போவோம். It's about the people who remain honest behind you. சரி, நமக்கு பின்னாடி கண்டிப்பாக உண்மையாக இருக்கக்கூடியவா யாரு? கண்டிப்பாக நமக்கு ரொம்ப கன்சர்ன் ஆனவா தான், உரிமையாக இருக்கிறவா தான். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், சிப்ளிங்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து கொலீக்ஸாக இருக்கலாம். நமக்கானவா அப்படின்னா தான் அவள் வந்து எந்த நேரத்துலையும் நீங்கள் இருந்தாலும், ஃபிசிக்கலாக இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்களுக்கு சாதகமாக பேசுவா, உண்மையை பேசுவா. சாதகமான அர்த்தம் உண்மையை பேசுவா. ஆனால் the life is never about the people who act sincere in front of you. இந்த நாடகம் பண்ணுறவாளுக்கு கிடையாது. இந்த இந்த பிளாட்ஃபார்ம் நான் சொல்கிறேன் பாருங்கோ, நானும் முதல்ல எல்லாரும் வெளுத்ததெல்லாம் பால். It's example, நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எல்லாருமே முன்னாடி நாடகமாக இருக்கிற மாதிரி நான் யார் நாடகம் பண்ணுறவா தெரியாது. ஸோ எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நான் ரொம்ப அடிபட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் ஓப்பன் புக்கு தான், எல்லாம் ஓப்பன் புக். வீட்டு விஷயமா இருக்கட்டும், வெளி விஷயமா இருக்கட்டும், எதுவானாலும் ஓப்பன் புக். சின்சியர் நான் அந்த மாதிரி இருந்தேன். பட் ஒன்ஸ் இந்த ரேக்கி இதெல்லாம் கற்றுண்டக்கப்புறம் yes, I was able to filter. நிச்சயமாக கண்டுபிடிப்பேங்க. இப்போது யாராவது ஹூவர் it is, ஒரு ஆன்கோயர் ரோட்டில் ஆன்கோயர் போனால் கூட I will scan and I will be able to analyse. அந்த அனலைஸுங்கிறது என்னன்னு கேட்டேன்னா, எனக்கானவாளா அப்படிங்கிறது எங்களோட டெர்மினாலஜியில் நாங்கள் ஆறா அப்படின்னு பேசுவோம். ஏன்னு கேட்டேன்னா, கடவுள் என்ன அழகாக படைச்சிருக்காரு அப்படின்னா, நம்மளை மாதிரி நம்ம நமக்கு ஸ்தூல உடம்பு சூக்ஷ்ம உடம்புன்னு உண்டு. இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு ஏழு எழுபது பேர் அந்த மாதிரி அதே வேவ்லென்த்ல இருப்பாள். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம சில நேரங்களில் யார் யார் சொல்லுவோம், ஐயோ இப்போதான்ப்பா உன்னை நினச்சேன் நீ வந்துட்ட அப்படின்பா. நான் ஃபோன் பண்ணோன்னு நினச்சேன் நீயே ஃபோன் பண்ணிட்ட அப்படின்பா. இந்த மாதிரி சம்டைம்ஸ் it matches. So அந்த மாதிரி கடவுள் நம்ம பிறக்கும் போதே நம்மளோட அளவுகளுக்கு ஈக்குவலாக நிறைய பேரை படைச்சி வச்சாச்சு. ஸோ அவாள்லாம் தான் நமக்கானவா. இது என்னோட இந்த ரேக்கி கத்துண்டக்கப்புறம் டப்புன்னு கண்டுபிடிச்சிருவேங்க. ஸோ அதனால் எனக்கு அன்பிளசன்னஸே வராது. ஏன்னு கேட்டேன்னா எல்லாருக்கிட்டையும் பேசுவேன், பட் எனக்கானவா கிட்ட கான்வர்சேஷன் ஜாஸ்தியாக இருக்கும்.
அண்டு யாரையுமே நான் நம்ப மாட்டேன். கடவுள் தப்ப யாரையுமே நான் நம்ப மாட்டேன். I will do my duty, அவ்வளோதான். நமக்கு சின்சியராக நம்ம இந்த வேலையை கொடுத்துருக்கா, நம்ம பண்ணணும், அவ்வளோதான். Dedication to God, rest leave it to God. So இந்த ரேக்கி கற்றுனதுக்கப்புறம் மனுஷா கிட்ட என்ன ஒரு வேற்றுமை இருக்குது தெரியுமா? நெய்பர்ஸாக இருக்கட்டும், I am very கேர்ஃபுல்ங்க. நமக்கு அது ஒத்து வராதுன்னா ஒத்து வராது தான். அவகிட்ட நான் ஜல்லடை போட்டாலும் நான் பேச மாட்டேன். முன்னாடி அப்படிலாம் கிடையாது. ஐயோ எல்லாரும் ஒன்றும் ஆ ஊ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பேன். அது கிடையாதுங்க. இப்போ நான் நிஜமாக நான் I am really proud. இப்போ எனக்கு I am able to have that filter. எனக்கு எனக்கு சேத் ஏத்தவா முன்ன அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, எனக்கு அந் இன்னார் ஒத்து வராது, அவ்வளோதானே வெளியே அடுத்த வாழை நீங்கள் பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அண்டு அவா கெட்டவா நல்லவா அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு I don't have eligibility. எனக்கு அவ ஒத்து வரல, அவ்வளோதான். இன்கேஸ் அவள் வந்து என் கூட கான்வர்சேஷன் வச்சுட்டா கூட ஆ ஓகே ஓகே, ஏன்னா அதை அப்படியே நான் இக்னோர் பண்ணிடுவேன். அந்த கான்வர்சேஷன்லாம் டு the point, அவள் என்ன கேள்வி கேட்குறாளோ அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டு அப்படியே அப்படியே நல்லிஃபை பண்ணிடுவேன். இப்போ கன்சர்ன் ஆனவான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம அசைப்போடலாம். ஓ அப்படி சொன்னால இப்படி சொன்னால அப்படின்னு நம்ம அசைப்போடலாம். Because that is going to help you for long run. இந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் வந்து அப்படி அப்படியே விட்டுடணும். நிஜமாங்க, அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவாதாங்க பேச முடியும். அதுக்கு தான் ரைட் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எனக்கு ஆனவா வந்து சிப்ளிங்ஸாக இருக்கலாம், சில நேரங்களில் வந்து எங்கேயோ தள்ளி இருக்கலாம், ஒரு எத்தனையோ மைல்ஸ் தள்ளி கூட இருக்கலாம். அமெரிக்காவில் கூட யாரோ ஒருத்தர் இருக்கலாம், ஆப்பிரிக்காவில் இருக்கலாம், ஒரு பெரியவா இருக்கலாம், ஒரு ஜென்னா இருக்கலாம், ஒரு குழந்தையா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இன் லேடிஸ்க்கு லேடிஸாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த வேவ் லென்த்து டக்குன்னு மேட்சிங் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவள் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நம்ம கேட்கணும். இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்ல வரேன், எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் ரேக்கி படித்ததுனால I am able to scan. As a lay person நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் நமக்கு ஒத்து வர ஆள் அப்படிங்கிறது? ஒரு சின்ன சின்ன சூக்ஷ்மங்கள், ஒரு சின்ன சின்ன டிப்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். சில பேர் சொல்லுவா தெரியுமா, இன்னார் வந்து கையை இந்த சாமான்லாம் அவங்க கையிலேருந்து வாங்கிட்டு அவ்வளோ ராசிப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இன்னார் கையிலேருந்து நம்ம என்ன சாமான் வாங்கினாலும் இது அப்போ இந்த வீடு ரொம்ப ராசியான வீடு, இது பொருள். ஸோ இந்த கையில் சாமான் வாங்குறது, so you are person human. So இன்னார்கிட்டேருந்து நம்ம வாங்கிட்டா அது ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, அவாகிட்ட போய் நம்ம ரெண்டு வார்த்தை பேசினா எனக்கு ஆறுதலாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நீங்கள் கண்டிப்பாக அது இந்த கோவிலுக்கு போனால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குப்பா, அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது அப்படிம்போம். எல்லா கோவிலையும் அந்த வைப்ரேஷன் உண்டு. பட் சில கோவிலுக்கு போனீங்கன்னா உங்கள் அறியாமல் பா என்ன ஒரு அமைதி தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், பட் அது அர்த்தம் தெரியல.
அப்போது அது நமக்கு நமக்கான கோவில், இந்த வீடு நமக்கான வீடு. அப்புறம் இன்னார் வந்து கைராசியான ஆள் அப்படின்னு சொல்கிறோம். சில நேரங்களில் இந்த பென்சில் இருக்கு பாருங்கோ, இது வந்து என்ன எழுதினாலும் அவ்வளோ ராசியான பென்சில். அப்போது அந்த பென்சிலுக்கு அந்த பென்சில் ஒரு ஒரு கருவி ஆனாலும் ஒரு பொருள் ஆனாலும் அது வந்து உங்களுக்கு உங்களுக்கு மேட்சிங். ஸோ அது சமயத்தில் உங்களுக்கு சூக்ஷ்மங்களாக சில விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கும். உங்க நீங்கள் ஏதாவது நினச்சின்னு இருப்பேன், பட் அது வேற மாதிரி அழகாக எழுதும். இதெல்லாம் நடக்குங்க, இதெல்லாம் உண்மை. நீங்கள் இது கவனித்து நீங்கள் பார்த்தேன்னா தெரியும். சில கடைக்கு போனால் இந்த கடை எனக்கு ஒத்து வரும்பா, இந்த கடை எனக்கு ஒத்து வராது அப்படிம்போம். வீட்டில் வேலைக்காரா கூட அமையிறது கூட கடவுள். இதெல்லாமே கடவுள் மேட்சிங் பண்ணுறாருங்க. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கரெக்டாக மேட்சிங் ஆறுது அப்படின்னா everything is because of God. ஏன்னா அந்த வேவ் லென்த்தும் நம்ம வேவ் லென்த்தும் ஒத்து போனா தான் அங்கே தாங்க கடவுள். ஐயோ, இது இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்லலாங்க. ஒன்று ஒன்றுத்தையும் இப்போ இந்த ரேக்கியில் நான் வந்து ஒன்று அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம பெரிய நன்றி சொல்லணுங்க. அதுக்கு தான் அந்த பிரபஞ்சத்தை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம வச்சுக்கிறதுனால இந்த நன்மைகள்லாம் வரும். அது அழகாக உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். இன்னார் உங்களுக்கு, இன்னார் உனக்கு இல்லை, அப்புறம் இந்த சாமான் உனக்கு, இந்த சாமான் உனக்கு இல்லை அப்படிங்கிறது அழகாக சூக்ஷ்மமாக உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். இதெல்லாம் உண்மைங்க. பட் நான் என்னத்தை சொன்னாலும் unless you experience by yourself, Srikrishna sweet Mysore pak super super சொன்னால் போகாது, அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட ருசி தெரியும். அதே மாதிரி தாங்க எல்லாத்துலேயுமே you have to experience. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான் அதோட பாவனைகளே மாறும். இந்த நிஜமாக ரைட் பர்சன்ஸோட நம்ம வந்து கனெக்ஷன் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பருங்க, வாழ்க்கை ஜில் ஜிங்கிளால தான். தப் இது சந்தேகமே கிடையாது. ஒருவேளை அன்பிளசன்ட்னஸ் வந்தது இல்லை ஒரு குட்டி சண்டை வந்ததுன்னா கூட அது சண்டையாக தெரியாதுங்க. சில நேரங்கள்ல ஐயோ என்ன அப்புறம் கடைசியில் என்ன ஆகும், இன்னார் தானே சொன்னா பரவாயில்ல அப்படின்னு தோணும். சில பேர்லாம் வந்து சின்சியராக இருக்கிற மாதிரி இருப்பா, அவள்லாம் நம்மளோட வீக்னஸை புரிஞ்சுட்டு பின்னாடி போய் பேச போவா. அந்த வீக்னஸ் நமக்கே கடைசியில் ஆப்படிப்பா. அதெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த உலகத்தில் எல்லா கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புளெலாம் இருக்கா. பட் நமக்கு ஏற்றவா அப்படிங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணும். அதுக்கு தான் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நம்ம கற்றுண்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளை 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 ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்போது அவங்களோட வச்சுக்கும் போது திக் ரிலேஷன்ஷிப் இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் வந்து என்ன நடுவில் யார் என்ன வந்தாலும் அது ஒன்றும் ஆகாது. அது ஒருவேளை சண்டையே வந்தால் கூட அது நல்லிஃபை ஆகிடும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக நல்லிஃபை ஆகிடும். இதெல்லாம் இதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க எனக்கு நிஜமாக. இந்த ரேக்கி கற்றுண்டக்கப்புறம் இப் இப்போ நான் வந்து கரெக்டாக யார்கிட்ட இந்த சில பேர்கிட்டலாம் நான் வந்து பேசவே மாட்டேன்.
பேசவே மாட்டேன்னா என்ன, ஹலோ ஹலோ நேருக்கு நேரம் வந்தான்னா ஹலோ ஹலோ சொல்லுவேனே வெளியே. சில பேர் எனக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சான்னா அவ்வளோதான், தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் நான். அதுக்கோசரம் I will not stop anybody talking to them. And அதே சமயத்தில் I don't want to say anything bad about them. ஒன்றும் சொல்ல மாட்டேன், எனக்கு ஒத்து வரல அவ்வளோதான்ப்பா, நான் போயிட்டே இருப்பேன். நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க, நீங்கள் பேசிக்கோங்க பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி மெச்சூரிட்டி நமக்கு வரணும். அப்போது அந்த மாதிரி இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னாலே கண்டிப்பாக you are into peace. இல்லை இன்னர் பீஸும் இருக்குது, you are அமைதியாக இருக்கு இல்லையா? ஸோ ஒரு விதமான சண்டையும் இல்லை, ஒரு விதமான அன் அன்பிளசன்னஸ் கிடையாது. You are not sharing anything, neither they are sharing with you. ஒன்றுமே வேண்டாம், நீயும் சொல்ல வேணாம் நானும் சொல்ல வேண்டாம். You be there, I be here, அவ்வளோதான். ஸோ நிஜமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது நிஜமாக ஒரு ஒரு நாளும் என்ன அழகாக கடவுளோட க்ரியேஷன் அதை வந்து நீங்கள் அப்படி ரசிப்பீங்க. நிஜமாக life is too short, life is too short. அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மொமெண்ட்டும் we have to thank God. நிஜமாக அதுக்கு தான் நான் அடிக்கடி இந்த செடிகளெல்லாம் நான் ஏன் சொல்லிட்டு இருக்கேன், செடிகள் எல்லாம் நமக்கு ஒத்து வருது. இதுவும் ஒரு இதுக்கும் ஒரு ஆறா உண்டு. ஸோ அந்த ஆறாவும் நம்ம ஆறாவும் மேட்ச் ஆகணும். அப்போ என்ன ஆகும், ரெண்டும் க்ரோ ஆகும். I grow, you grow, you grow, I grow. சூப்பருங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், எனக்கு ஏற்ற செடிகள் நான் சொன்னேனே அதுதான் எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி செடிகள் வேணும் அப்படிங்கிற விவரங்களை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இதுதான் meaning. So right person, right items எல்லாமே ரைட் ரைட்டாக இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு கவலையே இல்லைங்க. ஆனால் இது எல்லாமே ரைட் ரைட்டாக அமையிறதுங்கிறது வந்து கடவுள் கடாட்சம் இருக்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட். கடவுள் கடாட்சம் இருந்தால் தான் எல்லாமே ரைட் ரைட் லிங்க் வரும். கரெக்டாக Right person, ரைட் ஐட்டம்ஸு எல்லாமே லிங்க் ஆகும். நீங்கள் போகணுங்கிறது இல்லை, அதுவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து சேரும். ரொம்ப கடை கண்ணுக்கு நேரம் நான் டெய்லி பார்க்குறேங்க நிஜமாக. அப்போது நான் கடவுளை வந்து நான் அவ்வளோ பிரமிச்சு பார்க்குறேன். நான் என்ன அழகான ஒரு படைப்பு, என்ன ஒரு அழகான படைப்பு, இப்படிலாம் நம்ம படைச்சிருக்க போய் அவரை போய் நம்ம குத்தம் சொல்கிறோமே. நம்ம இவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளோ நமக்கு எல்லாம் கொடுத்தும் we are again Bru brooding, அது இல்லை இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு. ஸோ நிஜமாவே சொல்கிறேன், இப்போலேருந்து நம்ம let us thank God and let us pray for right persons to get matched. நமக்கு ஏற்ற Right persons யார் அப்படிங்கிறத வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டிட்டு அப்படியே நம்ம மேட்சிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.